എടാ സുഭാഷ് ദേ ആ കാണുന്ന മരത്തിന് നമ്മുടെ രണ്ടുപേരെയും പേരും എഴുതിയേട്ട് അതൊന്നും കുഴപ്പമില്ല സുഭാഷ് വരുന്നടാ மனிதர் உணர்ந்து கொள்ள இது மனித காதல் அல்ல அதையும் தாண்டி புனிதமானது மனிதர் உணர்ந்த பொருள் இது மனிதர் தாண்டி புனித அபிராமி காலாட்டும் சாமியே நான் தானே தெரியுமா சிவகாமியே சிவனில் நீயும் பாதியே அதுவும் உனக்கு புரியுமா சுபலாலி லாலியே லாலி லாலியே அபிராமி லாலியே ഞാൻ കുഴിന്ന് ഇഷ്ടപ്പെടും നമുക്ക് പോകാം ഇനി ഇവിടെ നിൽക്കണ്ട ബാ നമുക്കിനി പോവാ